Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து செஞ்சிடலாம்.
அதான் மாவு மாட்ட போயிருங்க.
வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு சிப்ஸுக்குனே தனியாக உருளைக்கிழங்கு கடையில் கிடைக்கிது. ஸோ அது கிடைச்சா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுலையே 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதிகமாக மாவுத்தன்மை இல்லாத உருளைக்கிழங்கா எடுத்திங்கன்னா சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ 2 உருளைக்கிழங்குலையுமே நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. போட்டு கழுவிட்டு ஒரு சுத்தமான துணியில் நல்லா உருளைக்கிழங்க தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம உருளைக்கிழங்கை பிடிச்சி சீவும் போது கையிலேருந்து வழுக்காமல் இருக்கணும். அதனால் தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு இப்போ வாழைக்காய் சீவுறதை எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காய் சீவுறதுல பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளேடை வந்து நம்ம எந்த அளவு சீவுறமோ அதுக்கு தகுந்த மாதிரி நகர்த்தி வச்சுட்டு அந்த ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா சீவல் எல்லாமே ஒரே அளவில் வரும். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சாய்வாக வச்சு நம்ம சீவனோம்னா நல்லா பெரிய பெரிய சிப்ஸாக கிடைக்கும். நீங்கள் நேராக வச்சு சீவனிங்கன்னா சின்ன சின்ன சிப்ஸாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் சீவிக்கோங்க. அதே மாதிரி சீவும் போது ரொம்ப மெல்லிசாக சீவக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப மொந்தமாகவும் சீவக்கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட அளவில் சீவனிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி சீவுறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்கையுமே இப்போ சீவி எடுத்தாச்சு. இப்போ அந்த துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம நல்லா கழுவி எடுக்கணும். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம சீவி வச்சுருக்க துண்டுகள் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தண்ணியாவது மாற்றி அலசிக்கோங்க. இதில் இருக்க அந்த மாவுத்தன்மை எல்லாம் போகணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இதில் இருக்க அந்த ஸ்டார்ச்லாம் போகிற அளவுக்கு கழுவி எடுக்கணும். 2-3 தண்ணி நீங்கள் மாற்றி மாற்றி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா கண்ணாடி மாதிரி தெரியணும் நல்லா கழுவுனதுக்கப்புறமா. இப்போ இதில் இருக்க துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு சுத்தமான துணியை விரிச்சிட்டு அதில் எல்லா துண்டுகளையும் இந்த மாதிரி அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு ஃபேன் காற்றுல ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது நல்லா காயட்டும். ஒரு பக்கம் ஈரம் காஞ்சதும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்க தேவையில்லை. ஃபேன் காற்றுலேயே ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் காய வச்சா போதும். இப்போ ஈரம் போனாலே போதும், இது ரொம்ப காயணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ எல்லா துண்டுகளையும் நல்லா ஈரம் போயிருச்சு. இப்போ இது எல்லா துண்டுகளையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சிப்ஸுக்கு நம்மளுக்கு நல்லா உப்பு பிடிக்கும் இந்த தண்ணி ஊற்றி நம்ம பொரிக்கும் போது.
நம்ம வந்து பொரிச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்க்கும்போது அவ்வளோவா சிப்ஸில் உப்பு இருக்காது. அதனால் உப்பு தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிப்ஸ் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் போடணும். முதல்ல ஒரு சிப்ஸை போட்டு பாருங்கள். நல்லா சலசலன்னு சத்தம் வந்ததுன்னா ஒரு 5-6 சிப்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுங்க. நீங்கள் வந்து இதை கடைசி வரைக்கும் பொரிக்க வரைக்குமே எண்ணெயை வந்து ஒரே ஹீட்டில் மெயின்டைன் பண்ணணும். ஒரு தடவை நல்லா காஞ்சதும் அடுப்பை வந்து மீடியமாகவும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் கொஞ்சம் ஹையிலேருந்து லைட்டாக குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி அதே ஹீட்டில் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் சிப்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்க அந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு எல்லாமே நல்லா குறையணும். குறைஞ்சாதான் சிப்ஸ் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ ஒரு முக்கால் வாசி அளவுக்கு சிப்ஸ் வந்து ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உப்பு தண்ணி எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் விட்டுக்கோங்க. எண்ணெயில் விடும்போது உங்களுக்கு சலசலன்னு சத்தம் வரும். அது உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே அடங்கிரும். இந்த மாதிரி உப்பு தண்ணி சேர்க்கும்போது இந்த சிப்ஸில் வந்து நல்லா உப்பு பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம சிப்ஸை எடுத்துடலாம். இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். அதிகமாகவும் உங்களுக்கு எண்ணெய் குடிக்கல பாருங்கள். இப்போ இதே மாதிரியே மீதி இருக்க உருளைக்கிழங்கு துண்டுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு இதே மெத்தடில் நீங்கள் பொரித்து எடுங்க. ஒருவேளை உங்களுக்கு சிப்ஸ் எல்லாமே பொரிச்சதுக்கப்புறமா 1-2 நமத்து போன மாதிரி இருக்குது அப்படின்னா அதை மறுபடியும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். நான் இன்றைக்கி லேசான ஒரு எல்லோ கலர்லேயே சிப்ஸை வந்து எடுத்துட்றேன். உங்களுக்கு நல்ல கோல்டன் கலரில் சிப்ஸ் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோல்டன் கலரில் சிப்ஸ் கிடைக்கும். இதை நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால. குழந்தைங்க சிப்ஸ் கேட்டால் இனி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிப்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாம் மாவு மாட்டேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
உட்காந்து.